தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு சமூக நல திட்டங்களால் எத்தனையோ ஏழை குடும்பங்கள் பயன்பெற்று வருகின்றனர். தமிழகத்தில் வறுமையை குறைக்கும் பொருட்டு அறிமுகப்படுத்தப்பட்டு வரும் பல சமூக நல திட்டங்களால் தமிழகம் மிக சிறந்த முன்னேற்றம் அடைந்துள்ளது. எனினும் தற்போது மிகவும் வறிய நிலையில் வாழும் ஏழை குடும்பங்களை கண்டறிந்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் முதல்வரின் தாயுமானவர் திட்டம். இந்த திட்டத்தின் நோக்கம் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இல்லங்களுக்கு சென்று சேரன் பொருட்களை வழங்குவதாகும். அரசு வழங்கும் பல்வேறு சேவைகளை மக்களின் வீடு தேடி சென்றடைய செய்யும் தமிழ்நாடு அரசின் உயரிய எண்ணத்தின் அடுத்த கட்டமாக மாநிலத்தில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தினை இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். இது குறித்து முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள பதிவில், நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுத்தி இருக்கிறோம். அந்த வரிசையில் என்னுடைய மனசுக்கு பிடிச்ச திட்டமாக உருவாக்கி இருக்கின்ற தாயுமானவர் திட்டம் இது கூட்டுறவுத்துறை சார்புள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்களை வழங்குகின்ற திட்டமாகும். தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்படி அரசோட சேவைகளை மக்களுடைய வீடுகளுக்கே தேடி சென்று கொடுக்கிறது. இந்தியாவுக்கே முன்மாதிரி முயற்சி ஒரு திட்டத்தை திராவிட மாடல் அரசு அறிவிக்கிறது. நாம நினைக்கிறது இல்ல, அந்த திட்டத்தோட பலன் பயன் கடைக்கோடி மனிதனையும் சென்று சேர்ந்த கண்காணிக்கிறதையும் கடமையாக நினைக்கிறேன். அப்படியே வயது முதிர்ந்தோரும் மாற்றுத்திறனாளிகளும் ரேஷன் கடைகளுக்கு போய் பொருட்களை வாங்குவதில் ஏற்படுகின்ற சிரமத்தை உணர்ந்து இந்த திட்டத்தை உருவாக்கி இருக்கும். இந்த திட்டத்தை முப்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி ஒன்பது நியாய விலை கடைகளில் செயல்படுத்த போகிறோம். மேலும் எழுபது வயதுக்கு மேற்பட்ட இருபது லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு மூத்த குடிமக்கள், ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு மாற்றுத்திறனாளிகள், இருபத்தி ஒன்று லட்சத்து எழுபதாயிரத்து நானூத்தி ஐம்பத்தி நான்கு பேர் இந்த திட்டத்தால் பயனடைய உள்ளனர். இதனையடுத்து ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ரேஷன் பொருட்கள் உங்கள் வீடு தேடி வந்துவிடும். இதுக்காக கூட்டுறவுத்துறைக்கு ஆக போன்ற செலவு முப்பது கோடி பதினாறு லட்சம் ரூபாயாகும். இது கூடுதல் சிறப்பாக கருதாமல் மக்களுக்கு செய்கிற உயிர் காக்கும் கடமையாக நாங்கள் நினைக்கிறோம் என்று கூறினார். மேலும் இது கூட்டுறவுத்துறை விட மிகப்பெரிய சேவை. அந்த துறை அதிகாரிகள் கடை செய்ய போகிற மிகப்பெரிய கடமை. தமிழ்நாடு முழுக்க முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி எட்டு நியாய விலை கடைகள் இருக்கின்றது. இதில் கடந்த நான்கு ஆண்டுகள் மட்டும் முன்னூத்தி தொண்ணூத்தி நான்கு புதிய நியாய விலை கடைகளை திறந்திருக்கிறோம். தலைவர் கலைஞர் வழியில் இந்த நியாய விலை கடைகளில் கிடைப்பதில் நாம முறையா சிறப்பாக நடத்துவதால் தான் தமிழ்நாடு இன்னைக்கு பட்டினி சாவு இல்லாத மாநிலமாக இருக்கிறது.
இந்த ரேஷன் கடையோட பயன்பாட்டை இன்னும் எளிமையாக்க முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். இந்த நேரத்தில் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களுக்கும் நான் வைக்கிற வேண்டுகோள் என்பது இந்த திட்டத்தோட நோக்கம் நூறு விழுக்காடு நிறைவேற்றுகிற வகையில் உங்களுடைய பணி அமையணும். உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிற முதியோர்களும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மனம் குளிர்கிற வகையில் நீங்க கனிவா நடந்துக்கணும். நீங்க வாங்குகிற நல்ல பெயர் தான் ஆட்சிக்கு கிடைக்கிற பாராட்டு என்று தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.